ஹலோ மக்களே, தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு வந்து அக்டோபர் இருபத்தி ஏழு நடக்க போகுது அப்படிங்கிறத தலைவர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். அந்த மாநாடு நடத்துவதற்காக அனுமதி கோரி வந்து காவல்துறையினர் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து முழு அனுமதியும் கிடச்சிருச்சு, காவல்துறையினர் வந்து அனுமதி கிடச்சிருச்சு. ஸோ வந்து இது ஒரு நற்செய்தி. நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு வந்து விக்கிரவாண்டியில் வந்து நடக்க போகுது. இதில் முக்கியமாக வந்து டிஎஸ்பி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முப்பத்தி மூணு நிபந்தனைகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதில் வந்து பதினேழு நிபந்தனைகள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ஏற்கனவே நம்ம அந்த நிபந்தனைகளை வந்து நம்ம பார்த்துருக்கோம். தளபதியோட நிபந்தனைகளில் அந்த பதினோரு நிபந்தனைகளில் முக்கியமான நிபந்தனை வந்து யாரும் மது அறிந்து விட்டு மாநாட்டுக்கு வரக்கூடாதுங்கிறதான் முக்கியமான நிபந்தனையாக வச்சுருக்காரு. அப்புறமா மாநாட்டு திடலில் எந்த வித தொந்தரவும் வராமல் எல்லாருக்குமே வந்து தண்ணி வசதி, குடிக்க குடிநீர் வசதி எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தளபதி வரும் பாதையில் வந்து கிளியராக இருக்கணும், எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பேனர்கள்லாம் வந்து பார்த்து வைக்கணும், ரோட்டில் போகிறவங்களுக்கு எந்த வித தொந்தரவும் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் மாநாட்டை அட்டன் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து மருத்துவ வசதி கிடைக்கிற மாதிரி மருத்துவ ஆம்புலன்ஸ்கள், மருத்துவர்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஏற்கனவே தளபதி அவர்கள் வந்து நிபந்தனையில் வந்து நமக்கு தெரிவிச்சிருக்காரு. இந்த மாநாட்டுக்கு வந்து இந்த மாதிரி நிபந்தனைகளோடு தான் நடைபெறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எல்லாருமே பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தளபதி அவர்களும் இதே தான் வேண்டி கேட்டுருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுவோம், அதில் எந்த வித சந்தேகமுமே கிடையாது. முக்கியமாக இது வந்து தளபதியோட முதல் மாநாடு, முதல் ஸ்பீச்சு. தமிழக வெற்றி கழக தொண்டருக்கும் தோழர்களுக்கும் முக்கியமான மாநாடு, உற்சாகமான மாநாடு, வேற லெவலில் கொண்டாட போகிற மாநாடுன்னே சொல்லலாம். எல்லாருமே தளபதியோட பேச்சை கேட்க ஆர்வமாக இருக்கும். ஆடியோ லான்ச்லேயே தளபதி பின்னி பெற இருப்பார். இப்போ கட்சிக்காக பேசும்போது வேற அதிர விடுவாருங்கிறதுல எந்த வித டவுட்டுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி தளபதியும் தளபதியை பற்றி அப்டேட்டும் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.